ராசி துலா ராசியில பிறந்த பெண் பிள்ளைகள் எப்படி இருக்க போறீங்க? உங்களுடைய பார்த்தா ஏங்க எங்களெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, நாங்க நல்லவங்க தானேங்க, நாங்க என்னங்க பண்ணோம், என்னதான் பண்ணாலும் நல்லவங்கன்ற பேரே வரமாட்டேங்குதுங்க, ஆனா என்னதான் பண்றது அப்படின்னு பல பேர் புலம்பிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களை பத்தி எனக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ துலா ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா சுக்கிரன் தான் இங்கே ஆட்சி அதிபதியா இருக்காரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா சூரியன் நீச்சம், அதே மாதிரி வந்து சனி உச்சமடையக்கூடிய இடம். பொதுவாக வந்துட்டு துலாத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா, அதுவும் பெண் பிள்ளையா பிறக்கிறா அப்படின்னா மகாலட்சுமியே பிறந்துட்டாங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிரனாலே பணம் இல்லையா, அதாவது ரொம்ப வீட்டுல வந்துட்டு ஒரு மகாலட்சுமி பிறந்துட்டா அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லுவாங்க சுக்கிரன் இருக்கிறதுனால. பொதுவா வந்து இந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் அங்கே ஆட்சி அதிபதியா இருக்கும்போது எங்களுடைய நிலைகள் என்னவா இருக்கும் அப்படின்னா, எப்பயுமே வந்து இதோடைய சின்னமே பார்த்தீங்க அப்படின்னா தராசு. தராசு என்ன பண்ணும், எல்லாத்தையும் எடை போடும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு நம்பிக்கையான விஷயம் எது அப்படின்றது வரைக்கும், அதாவது நம்பகத்தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு வர்றது பெரிய விஷயம். அந்த நம்பகத்தன்மை வந்துடுது அப்படின்னா பயங்கரமா நம்புவாங்க. அந்த வர்றது வரைக்கும் அவங்க எல்லாத்தையும் எடை போடுவாங்க. ஒருத்தவங்க முன்னாடி வந்து உட்கார்றாங்க அப்படின்னா இவங்க எதுக்காக வந்திருக்காங்க, என்ன நோக்கத்துக்காக நம்ம கிட்ட பழகுறாங்க, எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இது இயல்பாவே வந்து இவங்களுக்கு உள்ள ஒரு குணாதிசயம்.